ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நான் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்ததை பற்றி தான் விலாகே. ஆமாங்க, பெருமாள் திருக்கல்யாணத்துக்கு தான் போயிட்டு வந்தேன். ஆமாங்க, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க பெருமாள் திருக்கல்யாணம் வந்து செம்மையாக நடந்துச்சு. போகும்போதே வந்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. பொண்ணு பாருங்க இப்போ தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஜட வலையெல்லாம் வச்சு பின்னி இப்போ தான் ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டு பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆஸ் யூஷுவல் நம்ம வ- கல்யாணத்தில் நடக்கிறதாங்க. மொதல் எப்பவுமே மாப்பிள்ளை டக்குன்னு வேஷ்டி சட்டை கட்டி வந்து நின்றுவாரு. பொண்ணு வரதான் லேட் ஆகும். அப்புறம் மாலை போட்டாங்க. மாலை போட்டதுக்கப்புறம் மாலை மாத்துனாங்க. ஃபர்ஸ்ட்டே வந்து இதுதாங்க நடந்துச்சு. அஹ் சுவாமிகள் கல்யாணத்துல வந்து ஃபர்ஸ்ட்டு மாலை மாத்துறதா நடக்கும் போல இருக்கு. இந்த சீன் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அவ்வளோ வைப்ரேஷனா இருந்துச்சுங்க. சைட்ல வந்து மங்கள வாத்தியங்கள் நடக்குது. ரெண்டு ஐயருங்கள் வந்து இந்த பக்கம் இருக்க மாலையை எடுத்துட்டு போய் அந்த பக்கம் சாத்துறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க. ஏதோ நம்ம பண்ண புண்ணியம் தான் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஆஹ் அதே மாதிரி நம்ம எப்படி பண்ணுவோங்க, மூணு தடவை பையன் கிட்ட இருக்க மாலையை எடுத்து பொண்ணுகிட்ட, அதே மாதிரி தான் பெருமாள் கிட்ட இருக்க மாலையை எடுத்துட்டு வந்து தாயார் கிட்ட சாத்தி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா விளையாடுவோம். பட் இங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து விளையாடுறாங்க, பூப்பந்து விளையாடுறாங்க. பாருங்க எவ்வளோ அழகா பூவை தூக்கி போட்டு அழகா கேட்ச் பிடிச்சி ரெண்டு பேரும் தம்பதி சமேதமா பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து விளையாடுற மாதிரி ஐயர் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு அழைச்சிட்டு போய் மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார வச்சாலே என்ன ஆயிடுது, கல்யாணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இதை பார்க்கும்போது என்னன்னாங்க, ஏதோ நம்ம வீட்ல ஒரு கல்யாணம் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அடடா பொண்ணு மாப்பிள்ளை அவ்வளோ அழகா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து என்ன பண்ணாங்கன்னா யாகம் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கல்யாணங்க மாதிரியே பண்ண ஆரம்பிச்சாங்க. சேம் கணபதி பூஜை பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு காப்பு கட்டினாங்க. அந்த காப்பு கட்டுறதெல்லாம் பாருங்களேன், அப்படியே வந்து நிஜமா நம்ம ம், மனுஷனுங்களுக்கு கட்டுற மாதிரியே வந்து அந்த கையில கட்டி விடுவாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க. அதுவும் இந்த ரெண்டு ஐயரும் வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணாங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகா வந்து அவரோட கையில கட்டுறாங்க. அதே மாதிரி தான் வந்து தாயாருக்கும் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆஹ் பார்த்துட்டே இருந்தா நமக்கு வந்து புரியும். அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங்க இந்த கல்யாணத்துக்கு போனது. ஆஹ் சுவாமியோட கல்யாணம் பார்க்கறது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் உட்காந்துட்டாங்க, சேர்ந்து உட்காந்துட்டாங்க. அவங்க கொஞ்சம் டயர்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா பால் பழம் கொடுக்குறாங்க. சேம் நம்ம எப்படி பொண்ணு மாப்பிள்ளைக்கு பால் பழம் கொடுப்போம், அது மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் பால் பழம் ஐயருங்க வந்து என்ன பண்றாங்கன்னா சுவாமிக்கு மாத்தி மாத்தி வந்து பால் பழம் கொடுக்குறாங்க. பால் பழம் கொடுத்ததுக்கு அப்புறம் யாகம் ஃபைனலி வந்து கல்யாணத்துக்கு க- முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுச்சு அப்படின்னு ஐயர் சொல்லுவாரு பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி வந்து முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுச்சு. ஃபைனலா வந்து பெருமாள் கல்யாணம் நடந்துருச்சு. பாருங்களேன் எவ்வளோ அழகா பெருமாள் கையில தொட்டுட்டு ஐயர் வந்து அதை அப்படியே அம்பாள் கழுத்துல கட்டுறாங்க.
அவ்வளோதாங்க, கல்யாணம் முடிஞ்சிச்சு. அடுத்தது என்ன, வந்த வேலையை பார்ப்போங்க, வாங்க பந்திக்கு போகலான்னு சொல்லிட்டு பந்தியில போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்ல வடை பாயாசத்தோட சாப்பாடுங்க, நல்ல சாப்பாடு. உருளைக்கிழங்கு, பால் கறி, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாமே ஊத்துனாங்க. எல்லாமே நல்லபடியா சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொய் எழுத வந்தாச்சு. கடவுளுக்கு மொய் எழுதுற அளவுக்கு நம்ம பெரியவங்க இல்லை, இருந்தாலும் ஒரு சின்னது அங் சின்னதா ஒரு இதை எழுதிட்டு தாம்பூல பை கொடுத்தாங்க. தாம்பூல பை வாங்கிட்டு அட்லாஸ்ட் ஃபைனலி வந்து வழக்கம் போல பொண்ணு மாப்பிள்ளை கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வீடியோலாம் எடுத்துட்டு ஆஹ் சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் நல்லபடியா இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க, எங்களை மறந்துடாதீங்க அப்படின்னு அவர் சந்தோஷமா இருக்கும்போது சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம், எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்பலாம். Thank you, bye bye. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.